வில்லியநல்லூர் ஓடக்கரை மகா மாரியம்மன் ஆலய பனிரெண்டாம் ஆண்டு பால்குட திருவிழா. பக்தர்கள் பதினாறு அடி நீள அலகை வாயில் குத்தியபடி சென்றது காண்போரை பக்தி பரவசமடைய செய்தது. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த வில்லியநல்லூர் ஓடக்கரை மகா மாரியம்மன் ஆலய பனிரெண்டாம் ஆண்டு பால்குடம் மற்றும் காவடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக விரதம் இருந்த திரளான பக்தர்கள் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து வான வேடிக்கை மற்றும் மேலதாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறு ஆண் பக்தர்கள் பதினாறு அடி நீள அலகை வாயில் குத்தியபடி முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக ஆலயத்தை வந்து அடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகமும் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓடக்கரை மகா மாரியம்மனை வழிபட்டு சென்றனர். நாளை மாலை தேமிதி திருவிழா நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.